ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Real Estate. நம்ம ஒரு ஒரு பாஷ் லொக்கேஷனில் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்காங்க. மூணு ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இதில் வந்து ஒரு கமர்ஷியல் இருக்குது, ப்ளஸ் வந்து டியூப்ளெக்ஸ் வீடுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் பெட்ரூமுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஹ், ஒரு வீடு இருக்குங்க. இந்த வீட்டை பற்றிய டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துடலாம் ஒன்று ஒன்றா. அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லா வீடு லேண்டு பார்த்துருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். இது ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி தாங்க. எவ்வளோ ஒரு பாஷ் லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. நல்ல ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோடில் இந்த சைடில் ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோடுங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அனகாபுத்தூர் போயிடலாங்க. அந்த ஒரு அளவுக்கு ஒரு பாஷ் லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ஒன்று ஒன்றா பார்த்துடலாம் ஒரு ஒரு வீடாக.
இது கார்னர் ஃப்ளாட்டு உங்களுக்கு ஆ, தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு. கீழே ஒரு கடை, சிங்கிள் பெட்ரூம் வந்துடும். மேலே டபுள் பெட்ரூம் வந்துடும். ஃபுல்லாக இண்டிவிஜுவல். அது வந்து ஃபோர் பிஹெச்கே, தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு. உங்களுக்கு மூணு பெட்ரூம் மேலே, கீழே சிங்கிள் பெட்ரூம் வந்துடும். மேலே ஒரு சிட் அவுட்டும் வந்துடும். அது உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் வரும். உங்களுக்கு த்ரீ பிஹெச்கே லக்ஸரியாக வரும். மேலே வந்து சிட் அவுட் மாதிரி வந்துடும், பால் ஊஞ்சல் போட்டு. இது வந்து உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் வரும். பில்டப் வந்து two thousand seven fifty square feet வரும். உங்களுக்கு பட்ஜெட் வந்து ஒன் தேர்ட்டி, நெகோஷியபிள் பேசிக்கலாம். இன்டீரியருக்கு எல்லாமே வந்துடும். இது வந்து உங்களுக்கு தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் லேண்டு. உங்களுக்கு ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டப் வந்துடும். கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி. உங்கள் பட்ஜெட் வந்து ஒன் ஃபிஃப்டின்னு, நெகோஷியபிள் பேசிக்கலாம். இது வந்து தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் டியூப்ளெக்ஸ் வரும். உங்களுக்கு மேலே சிட் அவுட்டோட வந்துடும். உங்களுக்கு லேண்ட் வந்து தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு, பில்டப் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வரும். ரேட் வந்து உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டீன், நெகோஷியபிள் பேசிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. நம்ம ஏன் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் போறீங்கன்னா, நிறைய கஸ்டமர் கேட்டிருக்கீங்க, எனக்கு வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் போடுங்க, அப்போ தான் வந்து அஹ், வந்து செலக்ட் பண்ணுறதுக்குலாம் ஈஸியாக இருக்குது, இல்லைனா ரெடி டு ஆக்குபை வந்தால் சீக்கிரம் முடிஞ்சிருதுன்னு சொல்கிறீங்க. உங்களுக்காக தான் வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் போடுங்க. இந்த கார்னர் ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு சூப்பரான டீல் தாங்க. ஏன்னா கீழே ஒரு கடை, கீழே சிங்கிள் பெட்ரூம், ஒரு கிச்சன் வரும். படிக்கட்டு தனியாக வச்சு மேலே டபுள் பெட்ரூம் வருங்க. ஒரு ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டியாக வந்து சூப்பராகவே இருக்கும். என் பக்கத்தில் வந்து ஸ்கூல்ஸ், காலேஜஸ்லாம் இருக்குது. ஒரு பிஜி மாதிரி நீங்கள் வந்து விட்டிங்கன்னா கூட நல்ல ஒரு இன்கம் வருங்க. நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலே தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இங்கே வந்து பல்லாவரம் ரயில்வே ஸ்டேஷன் ஜஸ்ட் ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் வருங்க. சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான். நீங்களே பார்க்குறீங்க, எவ்வளோ ஒரு பாஷ் லொக்கேஷனில் இருக்கு பாருங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இது நியர்பைல நமக்குலாம் ரெடி டு ஆக்குப்பைல வீடும் இருக்குங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணீங்கன்னா உங்களோட கனவு இல்லத்தை நாங்கள் வந்து கூட்டிகிட்டு வந்து காட்டுவோங்க. நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதில்ல. அதனால மிஸ் பண்ணிடாம உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு உங்களோட கனவு இல்லத்தை சீக்கிரம் வந்து பாருங்க. Thank you friends. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from அன்பு பாரதி. எல்லாருக்கும் டாடா, சி you, bye.